இன்னைய வரைக்கும் அந்த பிரச்சனை விசுவாசிகள்கிட்ட போய் கொண்டிருக்கிறது. தேவன் எதை கொடுத்தாலும் அது கோபமாக இருக்கும். அது நம்மளுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் கூட ஏதாவது குறையோ அதை குறித்து பேசுவோம். திருமணம் பிடிக்காது. அதாவது என்னென்னா, திருமணத்துக்கு பிறகு ஏன்டா பண்ணணும்னு இருக்கும். ஏன்டா இந்த மனுஷனை கட்டணும்னு அந்த அம்மா சொல்லும். அந்த மனுஷனும் சும்மா இருக்க மாட்டார். நல்ல இடமா நம்ம கிடச்சிருக்கோம், கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். பிறருடைய குறைகள் கரைகளுக்கு நேரே நம்முடைய மனசு போகும். தேவன் கொடுத்தார், தேவ சந்நிதியில் இணைக்கப்பட்டு திருமணம் அதை உடைத்து கொள்ளாத இருக்கணும். கூட வாழுகிற ஜனங்களை நீங்கள் அற்பமாக எண்ணுகிறதோ நொந்து கொள்ளுகிறதோ வந்து உங்களுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில். அதான் முதல்ல குடும்பத்தில் பார்க்கிற கண்கள் சொல்கிறேன், அப்புறம் ஆலயம். இது ரெண்டுமே வந்து பேலன்ஸ் பண்ணி வர்றது ரொம்ப கஷ்டம். ஒன்று போதகருக்கு மிகப்பெரிய ஒரு கைத்தடியாக இருப்பாங்க, இல்லைன்னா துணைக்கு ஒரு அடங்கின ஜனங்களாக இருப்பாங்க. ஆலயத்தில் ஆண்டவருக்கு நான் ஆண்டவரை பார்க்கிறேன்னு சொல்லி நடுவில் இருக்கிற மனுஷனை விட்டுருவாங்க. மனுஷன் என்ன செய்வான்? ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றார், இந்த சிறியவர்களுக்கு எதை செய்தாலும் எனக்கே செய்தீர்கள். இப்போ அந்த மனுஷனை பார்க்கிற விதம் அது ஒரு கண் திறப்பு தான். எண்ணாகமம் 24:1 வாசிக்கிறோம். அதாவது இஸ்ரவேல் புத்திரர்களுக்கு கர்த்தர் மன்னாவை கொடுத்தார். அவருடைய தீமைக்கு கண்கள் மூடும்படியாக அந்த மன்னா செயல்பட்டது. மறைப்பொருள் சொல்கிறேன். அந்த ஏவாளுக்கு இப்போ எடுத்து உரைக்கப்பட்டு கொடுக்கப்பட்ட கனி, அந்த பிசாசினால் ஏவப்பட்ட கனி, அந்த சர்ப்பம் கொடுத்த பிரசங்கத்தை சாப்பிட்ட கனி, தீமைக்கு கண்கள் திறந்தது. இது நன்மைக்கு கண்ணு திறந்தா கூட நான் பழைய நினைவுகளிலே இவங்களால் ஜெயிக்க முடியல. பழைய நினைவுகள், எகிப்து இருந்தால் இந்த மாதிரி இருக்குமா? மூணு நேரத்தில் ஊழியத்துக்கு வந்துட்டவங்க தேவைகள் வந்து நறுக்கிற பொழுது, உலக பிரகாரமாக இருந்த பொழுது எப்படி இருந்தது? ஒன்றும் கிடையாது. உதவா போய் இன்னைக்கு உமிழ்நீராக போயிருப்போம். தேவனுடைய அழைப்புக்கு கீழ்ப்படித்த தொட்டு தான் இந்த நிலைக்காவது வந்திருக்கிறோம்னு நினைக்கணும். அதிலே ஒரு போராட்டம் இல்லாமல் இருக்குமா? போராட்டம் இருக்கிற தொட்டு தான் நம்ம கர்த்தரை தேடுகிறோம், கர்த்தருக்குள்ளே நம்ம ஜீவிக்கிறோம். அந்த போராட்டத்தின் வழியாவது தேவனை சந்திக்கிறோம். பரஸ்பரமும் பெருக்கமும் வருகிற பொழுது எத்தனையோ ராஜாக்கள் தேவனை மறந்து போனார்கள், மறுதளித்தார்கள், மீறி போனார்கள் தேவ கட்டளையை. நம்ம வாசிக்கிறோம். அந்த மாதிரிலாம் நம்ம போகாதிருப்பதுக்காக தான் கர்த்தர் நமக்கு அனுதின ஆகாரத்தை தருகிறார். அனுதின ஆகாரம்னா என்ன அர்த்தம்னா, அன்றன்றுள்ள ஆகாரம், அன்றன்றுள்ள அப்பம், அந்தந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்து கர்த்தரை சார்ந்து இருக்கிறோம், சேர்ந்து இருக்கிறோம், சோர்ந்து போகாமல் இருக்க கர்த்தர் விரும்புகிறார். இந்த நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம் என்னன்னா, உங்க கண்கள் திறக்கப்படணும். எண்ணாகமம் புஸ்தகம் 24:1 வாசிக்கிறேன். கண் திறக்கப்பட்டவன் சொல்லுகிறதாவது என்ன? மனுஷனை பார்த்து கண் திறக்குமா? இந்த தீர்க்கதரிசியின் அபிஷேகம் பெற்றவங்க அல்லது அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு மனுஷர்களை குறித்ததான பார்வை வந்து ஒழுங்காக இருக்கணும். கெட்ட பார்வை வேசித்தனத்தின் அடிப்படையில் பார்க்குறாங்கன்னு இல்லை. அற்பமான பார்வை இருக்கும், அகந்தையான பார்வை இருக்கும், இருமாப்பு இருக்கும், செருக்கு இருக்கும், ஆணவம் இருக்கும், இதெல்லாம் இருக்கும்.
முதல்ல கேட்டால் அவங்கள அழிக்க நான் வர்றதில்லை, அவங்கள சபிக்க நான் வர்றதில்லை. அதுக்கப்புறம் வீடு நிறைய பொண்ணும் வெள்ளியும் கொடுத்தாலும் வர்றதில்லை. அப்புறம் அதை நெகோஷியேட் பண்ணி அவனை எப்படியோ மோவாப் ராஜா அவனை வழி கொண்டு வந்து அவனை வர வச்சுட்டான். வர்ற வழியெல்லாம் ஆக்சிடென்ட்டு, பரவாயில்ல, இருந்தாலும் வாய் ஒண்டி இருக்குது ஆசீர்வதிப்பதற்காக. இவன் சபிக்க வருகிற பொழுது கண் திறக்கப்பட்டவன் சொல்லுகிறதாவது, கண் திறக்கப்பட்டவன் சொல்லுகிறதாவது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு அனுபவம் என்று நான் சொல்ல வருகிறேன். அவங்களுக்கு இருக்கிற அந்த குடும்பத்தின் அங்கத்தினர்களை பார்த்து ஒரு நல்ல காரியத்தை அவங்களிடத்துல நீங்கள் பார்க்கணும். ஒரு மனுஷத்துல சில காரியங்கள் கெட்ட காரியங்கள் இருக்கும், சில குணங்கள் நல்ல குணங்களாக இருக்கும். சமுதாயத்திலும் ஆலயத்திற்கும் வந்து காட்டுகிற பொழுது அது வேறு மாதிரி காட்டுவாங்க. உண்மையான சுய ரூபம் என்பது ஒன்று இருக்கும், மனிதர்களுக்குள் இருக்குது சொல்கிறேன். ஆனால் அந்த மாதிரி இல்லையா, எல்லார்ட்டையும் நான் ஒரே மாதிரி இருக்கிறேன்னா மிகப்பெரிய ஆசீர்வாதம். இது மனைவி சொல்லணும் அல்லது கணவன் சொல்லணும், முடியுமா? அப்போது இந்த மனுஷன் அந்த அபிஷேகத்தினுடைய ஒரு பகுதி தீர்க்க தரிசனம் உரைக்கிறது மட்டுமல்ல, அந்த தரிசனங்கள் பார்க்கிற பொழுது அல்லது தரிசனத்துக்கு முன்பாகவே இந்த பார்வை இருக்கணும். ஒரு மனுஷருடைய நல்ல குணாதிசயங்களை பார்க்க கற்றுக்கொள்ளணும். புருஷன் மேலையும் சொல்கிறேன், சில பேருக்கெல்லாம் 20 ஆண்டு 25 ஆண்டுகள் கசப்பு அப்படியே போய் கொண்டிருக்கும். அதனால் என்ன நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா நிறைய பிரச்சனைகள் வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும். அந்த மனுஷன் எது செஞ்சாலும் பிடிக்காது. பிள்ளைங்க வளர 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 அந்த அப்படியே ஒரு யாராவது ஒருவர் துணைகளை யாராவது ஒருத்தர் தன் பக்கம் வச்சுக்குவாங்க. சில பேருக்கு பிள்ளைகள் பிடிக்கும், மனைவி பிடிக்காது. சில பேருக்கு கணவன் பிடிக்காது, பிள்ளைகள் பிடிக்கும். பிறந்தது என்னமோ இந்த ரெண்டு பேருக்கும் பிறந்த இந்த தம்பதிகளுக்கு பிறந்த குழந்தைகள் தான். அது அக்க போராட்டமாக இருக்கும், அரை போராட்டமாக இருக்கும் வீட்டில். இந்த ஆவிக்குரிய குடும்பங்களே இது நடந்து கொண்டிருக்கிறது. முதல்ல இந்த பார்வை எப்படி இருக்கிறது அவன் பார்த்து சொல்லுகிறான். இஸ்ரவேல் புத்திரர்களுக்குள்ளே பல குறைகள் இது போய் கொண்டிருக்குது. உச்சக்கட்டத்தில் இருக்காங்க ஜனங்க, எரிச்சல், கோபம், ஆத்திரம். சரி, ஒரு வாரம் இப்படி தான் இருக்குன்னா சாம்பார் சாதம் தான் பிரச்சனை இல்லை, அடுத்த வாரம் எப்போ வரும்னு எதிர்பார்த்துன்னு இருப்பாங்க. இது நித்தியகாண்டம். இது என்னைக்கு நம்ம போய் சேர்ந்தாலும் சேர்ந்துரும் பொழுது நம்ம பிரச்சனை அடங்கல. இந்த எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையே போச்சு. என்ன அது நம்பிக்கைன்னா தேவை சந்திக்கப்படல, அவ்வளோதான் விஷயம். தேவையை தகர்த்து நீ வாழ்ந்து பார். தேவையே கர்த்தர் சந்திக்கல, அப்புறம் நான் எங்கேருந்து வாழ முடியும்? அதுக்கு மேலே வாழ்ந்து பார். எனக்காக கேட்கவில்லை, எங்கள் பிள்ளைகளுக்காக கேட்கிறேன், எனக்காக கேட்கவில்லை, மற்ற குடும்ப அங்கத்திற்காக கேட்கிறேன், எனக்காக கேட்கவில்லை. இது கல்யாணமாக இருக்கும், பிள்ளை பேராக இருக்கும், பிள்ளை கருத்தரிக்கிறதா இருக்கும், படிப்பாக இருக்கும், வழி வாசல் திறக்கிறதா இருக்கும், கடன் தொல்லையாக இருக்கும், சரீர வியாதியாக இருக்கும், என்னென்னமோ இடத்துல நீங்கள் போட்டு பார்த்தலாம். அந்த மன்னாவாக இருக்கும். ஒரு ருசியற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கோம், பலமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், பலமான ஆகாரத்தை உண்டு கொண்டு இருக்கிறோம்.
அந்த மன்னா சாப்பிட்டதும் இவர்களுக்கு வேறு பிரித்தெடுக்கப்பட்ட ஜீவியத்துக்குள்ளுடைய கிருபைகளை கர்த்தர் கொடுக்கிறார். சில சமயத்தில் நீங்களே வீட்டில் நீங்கள் எப்படி எடுத்துவீங்கன்னு தெரில. நோய் வருவதற்கு முன்பே சொல்கிறேன், மருத்துவனாக பார்த்து கூப்பிட்டு இதெல்லாம் சாப்பிடாதேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நாம் என்ன செய்யணும்? சிலது ருசிகரமான ஆகாரத்தை உண்டு பழகின நாம் ருசியற்ற ஆகாரத்தை நம்ம அறுசுவை உணவில் கசப்பு ஒன்று இருக்கும், அறுசுவை உணவு இருக்கும் இல்லையா, அதில் கசப்பு ஒன்று இருக்கும், தோற்பு ஒன்று இருக்கும், காரம் ஒன்று இருக்கும், புளிப்பு ஒன்று இருக்கும், ஓர்ப்பு ஒன்று இருக்கும், இனிப்பு ஒன்று இருக்கும். இப்படியெல்லாம் அறுசுவை உணவு, 6 வகையான சுவை இருக்கும் அந்த காலத்தில். இப்போது ருசியற்ற ஆகாரத்தை பழகி கொள்ளுங்க, அசௌகரியமான பாதையிலே நடந்து பழகி பாருங்க. எது இல்லையோ அது மீது ஆசைப்படாதீங்க. அதுதான் அந்த மன்னா கொடுக்குற ஒரு நன்மை காரியம். இதெல்லாம் இருக்கிற பொழுது என்ன நடக்குதுனாக்கா, இவர்களுக்கு ராஜ்ய ஜெய கம்பீரம் வருகிறது, காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் வருது. அதை பிலேயாம் பார்த்துட்டான். கர்த்தர் அவர்களோடு இருக்கிறதையும் பார்த்துட்டான். கர்த்தர் அவர்களோடு இருக்கிறபடினால அவருக்கு ராஜ ஜெய கம்பீரம் இருக்குதுன்னு பார்த்துட்டான். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் இருக்குதுன்னு பார்த்துட்டான். கர்த்தர் இவர்களோடு கூட இருக்கிறார்னாக்கா எப்படி கர்த்தராவே கர்த்தாவேன்னு சொன்னால் கூட வந்துட மாட்டார். கர்த்தர் கொடுக்கிற ஒவ்வொரு நடவடிக்கைகளும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பூமிக்குரிய வாழ்க்கையிலும் கொடுக்கிற ஒவ்வொரு காரியமும் நம்ம பெத்த பிள்ளையை பார்த்து சில பேருக்கு வெறுப்பு வந்துடும். நம்மளை பெற்றவங்களை பார்த்தாலும் சில சமயத்தில் வெறுப்பு வந்துடும், இதுங்களுக்காக பிறந்தோன்னு. சேட்டை அந்த மாதிரி இருக்கும், வயசுக்கேற்ற சேட்டை. நம்மளை பார்த்து நம்ம பிள்ளைங்க வெறுப்பை காட்டுச்சுன்னா என்ன பண்ணுறது? நம்ம பெற்றோர் வந்துக்கினா என்ன பண்ணுறது? இது அப்படியே வாழையடி வாழையை வந்து கொண்டே இருக்கும். மனநிலையை சொல்கிறேன் நான். கண் திறக்கப்படுகிற பொழுது அவன் சொல்லிட்டான், இவர்களோடு கர்த்தர் இருக்கிறார், கர்த்தர் இவர்களோடு இருக்கிறார், இவர்கள் கர்த்தரோடு இருக்கிறார்கள், ராஜ ஜெயகம்பீரம் இருக்கிறது, காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் இருக்கிறது, இவர்களை ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, கர்த்தரை இவர்களை பிரித்தாதான் நடக்கும் காரியம். அதுக்கு முன்னாடி சொல்றேன், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியமான காரியம். ஆனால் அந்த ஜனங்களுடைய நிலையை பார்த்தீங்கன்னாக்கா, ஏன்டா இந்த எகிப்தை விட்டு வந்தோன்ற மாதிரி தான் இருக்கு. அங்கேயே இருந்திருக்கலாம், தெரியாமல் அவசரப்பட்டு விட்டோம். என்ன எடுத்த முடிவுக்கு இனி வருந்துகிறது காலமா அது. பார்த்துக்கொள்ளுங்க. வயசை பார்ப்பாங்க, சரீரத்தை பார்ப்பாங்க, பக்காக்கம் பார்ப்பாங்க, கூட படித்தவங்களை பார்ப்பாங்க, வாழ்ந்தவங்களை பார்த்தாங்க, விழுந்தவங்களை பார்ப்பாங்க, எழுந்தவங்களை பார்ப்பாங்க, கடைசியில் வானத்தை பார்ப்பாங்க, பூமியை பார்ப்பாங்க, கர்த்தரை தவிர மற்ற எல்லாத்தையும் பார்ப்பாங்க. கண் திறக்கப்படணும் ஐயா. ஒரு ஊழியக்காரன் கண் திறக்கப்படலாம் என்ன, ஆனால் அந்த ஊழியக்காரனுக்கு கண்ணு மூடிடும் சில சமயத்தில். ஏலிக்கு கண்கள் இருள் அடைந்தது, ஊழியம் அப்படியே படுத்துடுச்சு. You are encouraging fleshy things in life.
மாம்சம் தானே அந்த பசங்க பண்ணதெல்லாம் மாம்சக்கிரியை. நம்முடைய வாழ்க்கையில் அந்த பசங்க அந்த மாதிரி பண்ண மாதிரி நம்ம பசங்க பண்ணலன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஏதோ ஒரு மாம்சக்கிரியைக்கு இடம் கொடுக்குறோம் வாழ்க்கையில். இது வந்து உண்மை. மாம்சக்கிரியைக்கு இடம் கொடுத்து நம்ம ஒருத்தரை வெறுக்கிறோம், அது பாசாங்கு செய்கிறோம், நல்ல நிலையில் இருக்கிறத போல் நடந்து கொள்கிறோம், மாய்மாலம் பண்ணுறோம். கசப்பு உள்ளே இருக்குது, வெளில காட்ட மாட்டோம். இல்லை கசப்பு நேரவே இருக்குது, பிளாஸ்ட் பண்ணிடுறோம். மாம்சக்கிரியை உனக்கு கண்கள் இருள் அடைகிறது. இந்த கண்ணாடியை வச்சு சொல்ல, ஆவிக்குரிய கண்கள் திறக்காது. மாம்சத்துக்கு நீ ஒத்து போகிற பொழுது இது வராது, இது வராது ஐயா.